தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை பதினோராயிரத்தை கடந்துள்ளதாக நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்சி பன்னாட்டு வானூர்தி நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குரங்கம்மை நோய் தடுப்பு நடவடிக்கைகளை அமைச்சர்கள் கே என் நேரு, மா. சுப்பிரமணியன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வெளிநாட்டிலிருந்து நாள்தோறும் தமிழகத்துக்கு பதினோராயிரத்து எண்ணூற்று ஐம்பது பயணிகள் வருவதாகவும் அவர்கள் அனைவரும் குரங்கம்மை மற்றும் காய்ச்சல் பரிசோதனைக்கு பின்னரே வெளியே அனுப்பப்படுவதாகவும் கூறினார். பருவம் தவறி பெய்யும் மழையால் இந்த ஆண்டு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரிப்பதாக அமைச்சர் கூறினார். தற்போது வரை டெங்கு காய்ச்சலால் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த எண்ணிக்கை அடுத்த நான்கு மாதங்களில் மேலும் அதிகரிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த அனைத்து அரசு துறைகளும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
இந்த ஆண்டு இதுவரை டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தை கடந்திருக்கிறது. இறப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை மிக மிக குறைந்து நான்கு என்கின்ற அளவிலேயே இருக்கிறது. இந்த நான்கு இறப்புகளும் கூட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், டெங்கு மாதிரியான நோய் பாதிப்புகள் வந்தவுடனே மருத்துவமனைகளுக்கு வராமல் தன்னிச்சையாக மருந்துகளை உட்கொள்ளுபவர்கள், இப்படியான அந்த பாதிப்புகள் தான்.
கருக்கலைப்பு மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் தொடர்புடைய மருந்து கடைகள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் எச்சரித்தார். இதேபோன்று சில மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லாததால் தூய்மை பணியாளர்கள் சிகிச்சை அளிப்பது போன்று பொய்யான செய்திகள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்படுவதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கண்டனம் தெரிவித்தார். திருச்சியில் நேற்று சீன நிறுவன தயாரிப்பான நூடுல்ஸ் மற்றும் குளிர்பானம் வாங்கி சாப்பிட்ட பதினைந்து வயது சிறுமி உயிரிழந்தது குறித்து பேசிய அமைச்சர், இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திருச்சி முழுவதும் ஆய்வு செய்து காலாவதியான எண்ணூறு கிலோ நூடுல்ஸ் பொதிகளை பறிமுதல் செய்திருப்பதாக கூறினார்.